ஓடைக்கரைதுலுக்கப்பட்டியில் வீற்றிருக்கக்கூடிய மாய சுடலை முண்டன் கோட்டையில் கோயில் கொடை விழா. உங்கள் பிள்ளையாக என்னும் நான் மருதம்புத்தூர் பரமேஸ்வரி சாஸ்தாங்கதை பாட வந்துள்ளேன். நமது அப்பன் மாயாண்டி சுடலை ஆண்டவருடைய ஆலயத்தில் இன்னைக்கு எப்படி இருக்கு பத்தியலா?
ஆலயத்தில் எப்படின்னா
கல்யாண வாசலா ஜெக ஜோதியா இருக்கு.
சரி.
என்ன அப்பேற்பட்ட கல்யாண வாசல் சன்னதியில அப்பன் மாயாண்டி சுடலை ஆண்டவருடைய சன்னதியில் இன்று பொழுதிலே நமது பருக்கு அருகில் இருக்கக்கூடிய மருதமுத்துமாம் நன்னகரிலே பரமேஸ்வரி சிறு குழந்தை பாட வந்துள்ளேன்.
என்ன ஆமா சரி. ஆமா சரி. ஆமா சரி. ஆமா சரி.
அப்படி இருக்கக்கூடிய வேளையில் பாடக்கூடிய கதைகளிலே சொல்குச்சம், பொருள்குச்சம், அடிதாள இசை குற்றங்கள் வந்துட்டாலும் ஆறு பிழை நூறு குச்சம் சொல்வது போலாக கற்றவருக்கு கைமண் அழகு, கல்லாதவருக்கு உலகழகு.
ஆமா சரி. வந்துட்டாலும் சரி. அழகு.
ஆகையால நாம பாடக்கூடிய பாட்டதுல ஐயனோட புகழை பாட அனைவருக்கும் வணக்கம் ஐயா.
ஆமா சரி. சரி.
தானாதே வெள்ளி கைலாசத்தில், தானாதே வெள்ளி கைலாசத்தில் பகவானும் பார்வதி பலகாலமும் கொள்ளுவீரன்
இருந்த
அந்த குழுவேருக்கும் கைலாசத்தில் மூவர்கள் முனிவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நான்முக நன்முக நல்ல கள்ளை கோட்டு மாமோனி அந்த பகவானுக்கும் பார்வதிக்கும் பகவானுக்கும் பார்வதி சிறப்பு பணிவிடைகள் செய்துவார். அந்த கைலாசம் தன்னதீர மாணிக்க கைலாசத்தில் கைலேங்கி பர்வதத்தில் பகவானும் பார்வதியும் பலகாலமும் குழுவிருந்தார். சுவாமி இந்திர லோகத்தில் அங்க இந்திரனோ இந்திரரான் இன்பமோடன் குழுவீரன் பால்கடலில் பள்ளி கொண்ட அந்த பச்சம லட்சுமி குழுவீரன் சுவாமி வைகுண்ட லோகத்தில் வைகுண்ட லோகத்தில் வைகுண்ட நாராயணரும் கொழுவீரன்.
அந்த கொலுவேருக்கும் கைலாசத்தில் தேவாதி தேவரெல்லாம் கொலுவிருக்கும் கைலாசத்தில் சரஸ்வதியும் வருவாள், அங்கே சங்கீதமும் பாடிடும். மேனகையும் வருவாள், மிருதங்கமும் போட்டிடும். ரம்பையவள் வருவாள், நாட்டியமும் ஆடிடும். அந்த நாரதரும் வருவார், நாரதரும் வருவார், நாட்டு செய்திகளை சொல்லிடும். ஆதி ஒன்னு வெள்ளை கைலாச பர்வதத்துல பகவானும் பார்வதியும் குழுவிருக்க, அந்த குழுவிருக்கும் கைலாசத்துல யார் யாரெல்லாம் ஆண்டு வர்றார் என்று கேட்டார்.
ஆமா சரி. ஆமாம்மா. யார் யாரெல்லாம்மா?
மூவர்களா, முனிவர்களா, முப்பத்து முக்கோடி தேவர் ஸ்ரீமார்களா, நான்முகனா நன்முகனா நல்ல கலைக்கோட்டு மாமுனிகளும் பகவானுக்கும் பார்வதிக்குமாக சிறப்பு பணிவிடைகள் செய்து வருகும் போது ஆதி ஒன்னவள்ளி கையிலேங்கி வருவதில் சக்தியும் சிவனும் கொலுவிருக்க, இந்த லோகத்துல இந்திரனும் இந்த ராணியும் கொலுவிருக்க, பால் கடலிலே பச்சமா லட்சுமியால் கொலுவிருக்க, வைகுண்ட லோகத்துல வைகுண்ட நாராயணனும் கொலுவிருக்க, அவை கைலாசம் தன்னதியில கொலுவிருக்கக்கூடிய கைலாசம் தன்னதியில சரஸ்வதி வருவாள், சங்கீதம் பாடிடுவாள்.
ஆமா. சரி. ஆமாம்மோ. ஆமா. சரி. ஆமாம்மோ. சரி. ஆமா. ஆமாம்மா. இருக்க. சரி. ஆமா. இருக்க. ஆமாம்மோ. இருக்க. ஆமாம்மோ. ஆமாம்மா. பாடிடுவான்.
மேனகையும் வருவாளா, மேன இசைகளும் போட்டிடுவாள்.
ஆமோ. போட்டிடுவான்.
ஏன்னா இப்படி கையிலேங்கி தன்னதியிலே பகவானுக்கும் பார்வதிக்கும் பணிவிடைகள் செய்யக்கூடியவர்கள் அனைவர்களும் செய்து வந்தாலும் ஆதி ஒண்ணுவள்ளை கைலாசத்துல ஆண்டவராகப்பட்ட சிவனாரும் ஆதி சக்தி உமையவளும் கொலுவிருக்கக்கூடிய இடத்தில் என்ன விதமாக நடக்குது என்று கேட்டால் அந்த கைலாசம் தன்னதியிலே பகவான் சிவனாரை நினைத்துக் கொண்டு அந்த கடவுளோட இடத்ததிலே சுவாமி கடவுளோட இடமாதி
என்ன? சரி. ஆமா. ஆமா. ஆமாம்மா. சரி. இடத்தில் எப்படி எப்படி அம்மா? ஆமாம்மா. அதினை
கடவுள் அரியணையில் அமரவே
வைத்தோ
அந்த கடவுளை தான் நினைத்து கொண்டு
கொண்டே
பன்னிரண்டு வருட காலம் பன்னிரண்டு வருட
வருணாலோ
அந்த பகவானைத்தான் வணங்கிவார்.
சுவாமி ஈராறு வருட காலம் ஈசனை தான் நினைத்துவார், கடவுளைத்தான் நினைத்து கொண்டு அங்க உண்ணாமல் உறங்கிடாமல் உண்ணாமல் உறங்கிடாமல் அந்த உடையவர வணங்குவார். ஆண்டவர் பகவானை நினைத்துக் கொண்டு அள்ளும் பகலும் அறுபது நாளிகையிலையும் உண்ணாமல் உறங்கிடாமல் ஈசன் பகவானை நினைத்துக் கொண்டு ஈராறு வருட காலம் ஈசனை நினைத்துக் கொண்டு இருந்து பார்த்தார்.
ஆமா. சரி. ஆமா. ஆமாமோ. சரி. ஆமா. ஆமா.
அந்த இடத்திலே வண்டு முகா மலையதிலே வண்டு முகா ரிஷியவிரதம் இருக்க ஈசன் சிவனாருடைய அருணையினை அமர வேண்டும் என்று சொல்லி பன்னிரண்டு வருடம் தவம் இருக்கக்கூடிய நேரத்தில் அதே வனமதியில என்ன விதமாக நடக்குது என்று கேட்டால், பாதாள உலகத்துல யார் யாரெல்லாம் ஆண்டு வர தெரியுமா?
சரி. ஆமா. சொல்லி ஆமா. என்ன என்ன எப்படி எப்படி அம்மா? சரி. யாரா யாரம்மா?
அந்த பாதாள உலகத்திலே சுவாமி ரிஷிமோக வர்ணனோமே மனைவி ரத்த கண்ணி பெண்கொடியோ மன்னவானும் தேவியோமா மகிமையோட வாழ்ந்துவார். என் கணவனும் மனைவியோமா கணவனும் மனைவியும் ஆய கையிலே போல வாழ்ந்துவார். அந்த ரிஷி மோக வர்ணனோமே மனைவி ரத்த கணி பெண்கொடியாள் ஆளனும் தேவியுமா அங்கு அழகுடனே வாழ்ந்து வார. அப்படி வாழ்ந்து வரும் நாளிகையில் அந்த மன்னனுக்கும் மங்கையருக்கும் என் மன்னனுக்கும் மங்கை ஒரு மதலை செல்வம் இல்லை.
அந்த ரிஷிமுகாவரம் ரத்த கன்னியாகப்பட்ட வெண்முடியாளுக்கும் பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, கோடி பொன்பொருள்கள் இருந்துட்ட போதிலும் அந்த நாதனுக்கு காளை மாட்டு வாகனத்துல கடவுள் பகவான் ஓடினார்.
ஆமா. சரி. இருக்கு. ஆமா. அங்கோடி உட்காருமா, அங்கோடி போங்க.
சுவாமி கிருட நல்ல வாகனத்துல கிருஷ்ண பகவான் ஓடினார். சுவாமி ஆடு மயில் வாகனத்துல அக்னி தேவன் ஓடினார். சுவாமி மயில் நல்ல வாகனத்துல மலைமுருகன் ஓடினார். சுவாமி பெரியசாலி வாகனத்துல பிள்ளையாரு ஓடினார். ஐயா எட்டோட எட்டு நாளா நெத்தோட்டம் ஓடினார். ஐயா மூவர்களும் ஓடினார், முனிவர்களும் ஓடினார். ஏ மூத்த மகன் ஆதி மூலம் அப்பாவை வழிமறைத்து, ஏ அப்பா பகவானே,
என்ன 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 என்ன?
எப்பா பகவானே, இந்த காட்டுக்குள்ள இந்த மகன் மூத்த மகன் ஆதிமூல பெருமாளை பாத்தீங்களா?
ஆமா. ஆமா.
இந்த ஆதிமூல கணபதிக்கு நான் ஓட நினைச்சாலும் என்னால ஓட முடியுதா?
சரி. முடியல முடியல ஐயா.
எனக்கு கொடுத்திருக்க வாகனத்தை பத்திரிகளா?
ஆமா.
இந்த பெருச்சாளி வாகனம் நான் அவசரமா போகணும்னு சொன்னா இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள அவுள் பொறி கேக்குது.
என்ன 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 கேக்கு? சரி.
நான் சீக்கிரமா போகணும்னு சொன்னா அது மட்டுமா, என்ன கெட்ட பெருச்சாளி எள்ளுருண்டை கேக்கு.
வேற என்ன கேக்கு? ஆமா.
நான் போகணும்னு நினைச்சா எனக்கு இளைய வடிவேலு முருகனை பத்திரிக்கலாம் ஓடி வாங்கக்கூடிய மயில் வாகனத்தை கொடுத்திருக்கீங்க.
சரி. ஆமா ஆமா. என்ன? சரி.
அது ஏழு காலோனி சுத்தி எப்படி வருது பத்தியலா?
ஆமா. சரி.
என் தாய் மாமா கண்ணன் இருக்காரு, மாய கண்ணன் கிருஷ்ணனுக்கு கருட வாகனத்தை கொடுத்திருக்கிய.
ஆமா. சரி. ஆமா.
அவரு எப்படி வராரு பத்தியலா?
சரி.
எனக்கு கொடுத்திருக்க வாகனமோ இந்த பெருச்சாளி வாகனத்திற்கு நான் அவசரமா போகணும்னு சொன்னா, எப்பா சாமி பகவானே, எனக்கு ஏண்ட வரத்தை கொடுங்கள் என்று சொல்ல பார்த்தார் பகவானாகப்பட்ட சிவபெருமான்.
ஆமா. ஆமா. சரி. என்ன? ஏ பகவானே, ஆமா. ஆமா.
அரக்கனான இடத்துல அரக்கனுக்கு பதில் சொல்ல வேணும் என்று சொல்லி ஆதிமூல கணபதிக்கு இன்றிலிருந்து உனக்கு மூசிக வாகனம் இது நாலு தெருவதில ஆத்தாங்கர குளத்தாங்கரல நாலு முக்கு தெருவில நடுத்தெருவில சந்தி விநாயகராக அமர வேண்டும் என்று சொல்லி ஒரு வரத்தை கையில் கொடுத்தார்.
சரி. ஆமா. சரி. வாகனம். ஆமா. ஆமா. சரி. ஆமா. கொடுத்தாய்.
அது மட்டுமா, நான் அப்பா நான் பாருங்க, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறக்கேதான் ஒரு மானிட குழந்தை.
என்ன? ஆமா. சரி.
ஏன்னா நாமெல்லாம் அப்பா அம்மாவுக்கு பிறந்த குழந்தைங்க.
என்ன? ஆமா.
ஆனா ஹரிகர புத்தனார் ஐயனார் வந்து அப்படி கிடையாது.
சரி.
ஆணுக்கும் ஆணுக்குமாக இந்த விதமாக பிறந்த ஒருவர் என்று கேட்டார்.
ஆமா.
பங்குனி இல்ல, மாசம் இல்ல, பௌர்ணமி அன்ற இல்ல, ஐயனார் ஐயனார் அச்சன்கோயில் ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் முகமுடையார் ஐயனார் கோளுடையார் ஐயனார் கைலாசநாதனார் அர்ஜுனை ஐயனார் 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 மயிலேறி ஐயனார் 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 முத்துக்குட்டி ஐயனார் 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 முத்துப்புள்ளி ஐயனார் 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 வந்து தான் பிறந்தாரே.
ஏய் இல்லையா யார் சாமி ஆண்டா சொல்லிடு.